Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு மட்டன் கிரேவி எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் Cooker-ல செய்யறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம easy cooking Tamil channel subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க மட்டன் கிரேவி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். மட்டன் கிரேவி செய்யறதுக்கு ஒரு 1/4 கிலோ கறி எடுத்திருக்கேன். இது நல்லா 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. இப்போ ஒரு சின்ன குக்கர் அடுப்பில் வச்சுங்க. குக்கர் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துங்க. ஒரு நட்சத்திரப்பூ, கொஞ்சோண்டு கல்பாசி, 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் இதோடு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. பட்டை கிராம்பெல்லாம் பொரிஞ்சு வரட்டும். பட்டை கிராம்பு பொரிஞ்சு வந்துடுச்சு. ஒரு 30 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. நல்லா வெங்காயம் வதங்கி ப்ரௌன் கலர் வரணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் மாறி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாயிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கலரி கொடுத்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வந்துருச்சு. 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கி வரட்டும்.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள். இது காஷ்மீர் மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இது மூணுத்தையும் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இதோட ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துங்க. நம்ம ஆல்ரெடி பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டிருக்கோம், அதனால் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டா போதும். ஒரு 1/4 கிலோ மட்டனை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கழுவி சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. மட்டன் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துங்க. நம்ம குக்கரை மூடி விசில் விட போகிறோம், அதனால் தண்ணி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துங்க. மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க நல்லா.
மட்டன் கிரேவிக்கு தேவையான உப்பும் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா கலக்கி விட்டுங்க.
மூடி வச்சு குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 4 விசில் விடுங்க போதும். மட்டன் கிரேவிக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணுவோம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துங்க. ஒரு 6 முந்திரி பருப்பு சேர்த்துங்க. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துங்க. பெருஞ்சீரகம் சேர்த்துங்க. அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துங்க. கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்து வந்துட்டேன். 4 விசில் வந்துருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இதை நல்லா அடுப்பில் வச்சுட்டு கொதி வரட்டும். நல்லா வெந்து வந்துருச்சு. கறியெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய், முந்திரி, சோம்பு, கசகசாலாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்குவோம்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இது நல்லா கொதி வரட்டும். தேங்காய் பேஸ்ட் சேர்த்து நல்லா கொதி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
மணக்க மணக்க மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணலாம் இப்போ. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம்.
மட்டன் கிரேவி, மட்டன் ஈரல் பெப்பர் ஃப்ரை, மட்டன் சூப்பு, முட்டை, மட்டன் கிரேவி, இதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
மட்டன் ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஈஸி குக்கிங் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.